ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ஆடி ஒன்று ஸ்பெஷல், ஆடி வெள்ளி ஸ்பெஷல் எப்படி வேணாலும் நம்ம வந்து இது வந்து செய்யலாங்க. ஆடி மாதம் முழுக்க வந்து இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு ஸ்வீட்டு தாங்க இது. பாயாசமாக செய்யக்கூடியதுங்க. அதுக்கு வந்து ஒரு முடி தேங்காய் வந்து நான் துருவி இந்த பவுலில் ஒரு பவுல் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேங்க. இது வந்து ஆடி வெள்ளிக்கிழமைகளில் நெய்வேத்திய பிரசாதமாகவும் நம்ம யூஸ் பண்ணலாங்க. ஆடி மாதங்களில் வந்து நம்மளுக்கு எல்லா கிளைமேட்டும் சேஞ்ச் ஆகி வரதுனால நம்மளுக்கு வாய்ப்புண் வயிற்றுப்புண்ணுலாம் வந்துருங்க. அதனால் வந்து இது போல் தேங்காயை வச்சு நிறைய டிஷ்ஷு வந்து நம்ம முன்னோர்கள்லாம் சமைச்சு சாப்பிடுவாங்க. அதில் ஒன்று இந்த ஆடிப்பாலும் ஒன்றுங்க. அது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாங்க. இது போல் அந்த கருப்பகுதி இல்லாமல் துருவியோ இல்லை பொடுசாக நறுக்கியோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது இதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்து மிக்சியில் வந்து சேர்த்து வந்து அரைச்சிக்கலாங்க. அந்த பவுலில் இருக்கிற தேங்காயை அரைச்சி பால் எடுத்துக்கலாங்க. நம்ம நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக ஒரு சுற்று வந்து தண்ணி இல்லாமல் சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம்னா நல்லா திக்கான பாலாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைக்கிறப்ப கிடைக்குங்க. பாருங்க, இது போல் ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் நம்ம ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இது கூட தண்ணி சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து வந்து நம்ம திக்காக பால் எடுத்துக்கலாங்க. நான் இப்போ வந்து ஒரு நூறு மில்லி அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்குறேங்க. திருப்பி நம்ம நல்லா இதை அரைச்சி பால் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம அரைச்சது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கணுங்க. ஒன்றா சேர்த்தணும்னா திக்கான பால் வந்து நம்மளுக்கு கிடைக்காதுங்க. தேங்காய் அரைவிடாமல் நம்மளுக்கு வந்து பால் வந்து ரொம்ப தண்ணி போல் இருக்குங்க. அதனால் இப்படி ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து நம்ம பால் சேர்த்தி தண்ணி சேர்த்தி அதை அரைக்கணுங்க. அப்போ தான் பால் வந்து திக்காக கிடைக்குங்க நம்மளுக்கு. இந்த அளவுக்கு அரைச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாங்க இதை. இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்ததை இது போல் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் சல்லடை வச்சுட்டு நம்ம இந்த தேங்காய் பால் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இது போல் நம்ம அதில் வடித்தோம்னா இது போல் நம்ம வடிகட்டியில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த ஸ்பூனாலேயே நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா அடியில் வந்து நம்மளுக்கு பால் வந்து ஈஸியாக வந்து விழுந்துருங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் எடுத்துக்குவாங்க, கொஞ்சமாக எடுக்கிறனால.
அதிகமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் பெரிய வடிகட்டியில் சேர்த்து எடுத்துக்கலாங்க. இல்லை நம்ம கையில் இது வந்து உங்களுக்கு சிரமமாக தெரிஞ்சு அப்படின்னா இது போல் கை இந்த வடிகட்டியில் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி பால் வந்து கீழே வடிஞ்ச முன்னாடி இது போல் நம்ம புழிஞ்சோம்னாலும் நம்மளுக்கு ஈஸியாக வந்து பால் வந்து எடுத்துக்கலாங்க. ஈஸியாக டக்குன்னு வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இது போல் எடுத்தால் இல்லை ஒரு காட்டன் கிளாத்தில் சேர்த்தும் நீங்கள் வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. அது உங்கள் நீங்கள் வந்து எப்படி எடுப்பீங்களோ உங்கள் விருப்பம் போல் நீங்கள் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு திருப்பி நம்ம இதில் தண்ணி சேர்த்து திருப்பி பால் எடுக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம திப்பி வந்து இருக்கிறத அதிகமாக எடுத்துகிட்டு கொஞ்சம் பால் வடிஞ்ச முன்னாடி இது போல் எடுத்தோம்னா பால் வந்துருங்க நல்லா ஈஸியாக. எவ்வளோ திக்காக வந்திருக்கு பாருங்கள். நல்லா நெத்து பருப்பாக தேங்காய் வந்து எடுத்தோம்னா இளம்பா இல்லாமல் நல்லா வந்து பால் வந்து நல்லா கிடைக்குங்க திக்காக. இதில் கொஞ்சம் நஞ்சம் திப்பி இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க. சுத்தமாக இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் எதுவுமே இல்லைங்க. கொஞ்சம் நஞ்சம் விழுந்தாலும் ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்க. பாருங்கள், இது போல் நம்ம திருப்பி சேர்த்துட்டு இதை இதை கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம ஒரு அடி அடிச்சுட்டு மிக்சியில் திருப்பி வந்து நம்ம இது போலயே வடிகட்டி எடுத்துக்கலாங்க. அப்படியே பாருங்கள், திருப்பி ரெண்டாவது முறை வந்து ஒரு சுற்று மிக்சியில் விட்டு அரைச்சி எடுத்து வந்துக்கிறேங்க. திருப்பி நம்ம அதே மாதிரியே வடிகட்டி நம்ம பால் எடுத்துக்கலாங்க முதல்ல மாதிரியே. பாருங்கள், ஓரளவுக்கு பாலெல்லாம் நம்ம வடிஞ்சதையும் இது போல் ப்ரெஸ் பண்ணி நல்லா வடி விட்டுக்கலாங்க பாலை. இந்த திப்பியை வந்து நம்ம பால் எடுத்துகிட்டு தூக்கி எறிய வேண்டியது இல்லைங்க. இதை காய வச்சிங்கன்னா உங்களுக்கு டெஸ்கேட் டெஸ்கேட்டட் கோகோனட் அப்படின்னு சொல்கிறாங்கல்லங்க, காஞ்ச தேங்காய் பவுடர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை காய வச்சு நீங்கள் அது போல் எதுக்காவது யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மேல் இருக்கிற கருப்போடு எடுத்துகிட்டு இது போல் நம்ம துருவி சேர்த்தோம்னா இது வந்து நல்லா உதிர்த்தி உலர வச்சோம்னா நம்மளுக்கு டெஸ்கேட்டட் கோகோனட்டுங்க. பாருங்கள், சூப்பராக உலர வச்சோம்னா நம்மளுக்கு உதிரி உதிரியாக நல்லா சாப்பிட்டா அந்த நம்ம கடையில் வாங்குறது போலயே வந்துருங்க. நீங்கள் வந்து அதை உலர வச்சு யூஸ் பண்ணல அப்படின்னா திருப்பி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் இது போல் மூணாவது பாலையும் இது கூடயே சேர்த்துக்கோங்க, வேஸ்ட்டு பண்ண வேண்டாம்.
ரொம்ப ஈஸியாக நம்ம பாத்திரமும் அதிகமாக யூஸ் பண்ணாமல் இது போல் டக்குன்னு நம்ம வந்து தேங்காய் பால் வந்து எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு நம்ம அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சரிசி மாவு வந்து சேர்த்திக்கலாங்க. நீங்கள் பச்சரிசியை ஊற வச்சு கூட அரைச்சிக்கலாங்க. தேங்காய் பாலோடவே அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாங்க. இல்லை இது போல் தனியாக நீங்கள் அரைச்சி எடுத்தாலும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. இப்போ இந்த மாவில் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நீ நம்ம டீ சாப்பிட்ற டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு ஒரு நூற்றி இருபத்தஞ்சி மில்லி அளவுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. இது இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம இதை நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாங்க. கூட தண்ணி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம கொதிக்கத்தான் வைக்க போகிறோங்க. இன்னும் கூட கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க நம்ம. ஏன்னா மாவு வந்து வேகிறப்ப நம்மளுக்கு கெட்டிப்படுங்க. நம்ம பச்சரிசி சேர்த்து தேங்காய் பால்லே அரைச்சோம்னா அதை அப்படியே சேர்த்து நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாங்க. இது ட்ரையாக இருக்கிறனால ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் மாவு இருக்கிறனால கொதிக்க வச்சுக்கலாங்க. அதில் வந்து பால் வந்து நம்மளுக்கு தேங்காயோடு சேர்ந்து பால் மட்டும் வந்திருக்குங்க. அதனால் அதோடு அப்படி கொதிக்க வைக்கலாங்க. நம்ம மாவு எடுத்துருக்கனால ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் கொதிக்க வச்சிட்டோம்னா நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருங்க சீக்கிரமாக டக்குன்னு. நான் வந்து இப்போ கரண்ட் அடுப்பில் தாங்க இதை வைக்க போகிறேன். நீங்கள் ஸ்டவ்வில் கூட வச்சுக்கலாங்க. மிதமான சூட்டில் வந்து வச்சு காய வைக்கணுங்க. இப்போ ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரத்தை வச்சுக்கலாங்க. வச்சு நம்ம கைவிடாமல் கலந்து விடுக்கணும் விடணுங்க. அடி பிடிக்காமல் நம்மளுக்கு அந்த மாவு வந்து வெந்து வரணுங்க. இல்லைன்னா கட்டிப்பட்டுருங்க நம்மளுக்கு கலந்து விடாமல் இருந்தால். அதனால் இது போல் நம்ம அது நல்லா ஒரு கொதி வர்ற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. கொதி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் கட்டிப்படுறது வந்து தன்மை வந்து கம்மியாயிருங்க நம்மளுக்கு. பாருங்க, இது போல் நம்மளுக்கு கெட்டிப்பட்டு களி போல் வருங்க. பச்சரிசி மாவுங்கிறனால நம்மளுக்கு பார்த்து வந்து இது பண்ணிக்கணுங்க. மாவுங்கிறனால நம்மளுக்கு நல்லா வெந்து கிடைக்குங்க. இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வுனா மீடியம் சைஸில் வச்சுக்கலாங்க. கரண்ட் அடுப்புங்கிறனால சீக்கிரமாக பற்றிக்குங்க. அதனால் நான் வந்து அந்த சூட்லேயே சூடான சூடு வந்து அந்த பகுதியில் வந்து இருக்குங்க. அதுலேயே வந்து நான் கிளறி விட்றேங்க. இது போல் கிளறி விட்டு இப்போ வந்து நம்ம அந்த தேங்காய் பாலை வந்து இது கூட வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம ஒரு கொதி வந்த பின்னாடி சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஸ்டவ்வில் அடுப்பு பெருசாக்கன்னா ஆக்கிக்கலாம், இல்லை உங்களுக்கு மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கலாங்க. பாருங்க, இது போல் நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நம்ம கலந்து விட்டோம்னா நம்மளுக்கு கரைஞ்சிருங்க. நொய் மாதிரி வெந்திருக்கிறனால அது ஒன்றும் கட்டிப்படாதுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டாலே அது வந்து கரைஞ்சிருங்க நம்மளுக்கு. பாருங்கள், சூப்பராக கரைஞ்சி வந்திருக்குங்க நம்மளுக்கு. இன்னுமே அது வேகுங்க. அதனால் நம்ம கலந்து விட்டு மீ அதாவது சிம்மிலையே கேஸ் ஸ்டவ்வில் வச்சுருந்திங்கன்னா சிம்மிலையே அடுப்பை வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா தேங்காய் பால் இருக்கிறனால நம்மளுக்கு அதிகமாக ஃப்ளேம் வச்சிங்கன்னா கொதிச்சு திரிஞ்சு போன மாதிரி டேஸ்ட் இல்லாமல் போயிருங்க. இது போல் நல்லா கொதிச்சு வர வரைக்கும் அளவான தீயிலே வச்சு மிதமாக வச்சு நம்ம கலந்துக்கலாங்க. இது மிதமான தீயிலேயே நம்மளுக்கு இந்த மாவு இன்னும் கொஞ்சம் வந்து தேங்காய் பாலோட சேர்ந்து அந்த அரிசி மாவு வந்து வெந்து வந்துட்டுட்டுங்க. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கெட்டிப்பட்டு வருங்க வேகிறப்ப. பாருங்கள், அப்படியே இருந்ததுக்கு ரொம்ப லிக்விட்டாக இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் திக்காக நம்மளுக்கு தெரியுங்க. இப்போ இது கூட நம்ம என்னென்ன சேர்த்துறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்க, ஒரு பத்து மிளகு எடுத்துக்கலாங்க. கூடவே ரெண்டு துண்டு வந்து சுக்கு எடுத்துக்கலாங்க. நம்ம இது போல் நல்லா மாவு சுக்காக எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஏலக்காங்க, கொஞ்சமாக சித்தரத்தைன்னு சொல்லுவாங்க. இது போல் நம்மளுக்கு சுக்கு போலையே தான் இருக்குங்க. அதில் ஒரு சின்ன துண்டுங்க. இது எல்லாத்தையும் வந்து நான் வந்து நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இல்லை எனக்கு தட்டி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. எனக்கு சின்ன ஸ்பைசி ஜார் இருக்குதுங்க, அதில் சேர்த்து நான் அதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இது போல் நல்லா பவுட்ரு போல் நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. நீங்கள் மாவு சுக்கா இல்லாமல் அதில் வந்து கொஞ்சம் நார் போல் இருந்துச்சுன்னா இதுலேயுமே ஒன்று ஒன்று இருக்குங்க. அந்த நம்மளுக்கு முடி மாதிரி வாயில் வந்து பாருங்கள், இது போல் நீங்கள் வேறு சுக்கு எடுத்திங்கன்னா மாவு சுக்கா இல்லாமல் கொஞ்சம் இது போல் நார் நார் போல் இருக்கிறத எடுத்திங்கன்னா வாயில் நிறைய அகப்படுங்க. நீங்கள் சளிச்சு கூட அந்த மாதிரி இருந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து அதிகம் இல்லைங்க, பவுட்ரு போல் தான் இருக்குங்க. இது ஒரு தட்டில் கொட்டிக்கலாங்க. பாருங்கள், இந்த பொடி இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இப்போ இது நம்மளுக்கு நல்லா கொதிச்சு திக்காய் வருதுங்க. இந்த பால் வந்து பாருங்கள் நல்லா நம்மளுக்கு இப்போ திக்காக எவ்வளோ லிக்விடாக இருந்தது எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இது போல் திக்காய் வருங்க நம்மளுக்கு.
இப்போது நம்மளுக்கு இது ஓரளவுக்கு நல்லா அந்த கண்ணாடி பதம் போல் நல்லா பார்க்குறக்கே நல்லா தெரியுங்க. கஞ்சி எப்படி நம்மளுக்கு காஞ்சா ஒரு மாதிரி தெரியுமோ அது போல் அந்தளவுக்கு காஞ்சிட்ருக்குதுங்க. இப்போ இது இனிப்புக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு இனிப்பு எப்படி தேவையோ அது போல் எடுத்துக்கலாங்க. நான் அந்த தேங்காய் எடுத்த பவுல்லையே ஒரு அரை பவுலுக்கு வந்து எடுத்துருக்குறேங்க. நீங்கள் பனங்கருப்பட்டி, நாட்டு சக்கரை, வெல்லம் எது வேணால் எடுத்துக்கலாங்க. அதை சேர்த்து கல் மண்ணெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறக்கோசரம் வேண்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதில் சும்மா அது கரையிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் கொஞ்சமாக சேர்த்துனா போதுங்க, நம்மளுக்கு வெல்லம் கரைஞ்சி வந்துடுங்க. இப்போ இதே பாருங்க, இது நல்லா நம்மளுக்கு பபுள் சுட்டு கொதிச்சு வருதுங்க. இது எடுத்துகிட்டு நம்ம இந்த அடுப்புலேயே வந்து நான் கரைச்சிக்கிறேங்க வச்சு. இந்த வெல்லம் வந்து நம்மளுக்கு கரைஞ்சி வரட்டுங்க. இது கரைஞ்சி பின்னாடி நம்ம வடிகட்டி வந்து அதில் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் கம்மியாகவோ அதிகமாகவோ உங்கள் இனிப்பை பொறுத்து ஒவ்வொரு வெல்லம் ஒவ்வொரு மாதிரி வந்து இனிப்பு இருக்குங்க. இப்போ எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்க. அதனால் உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் வந்து இனிப்பு சேர்த்திக்கலாங்க. கருப்பட்டி சேர்த்து செஞ்சால் இன்னுமே சுவை வந்து சூப்பராக கூடுதலான சுவையிலையும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. நம்ம பாகு பாகுபதமெல்லாம் இதில் பார்க்க வேண்டியது இல்லைங்க. சும்மா நம்மளுக்கு வெல்லம் கரைஞ்சாலே போதுங்க. இதில் எந்த பதமும் பார்க்க வேண்டியதெல்லாம் இல்லைங்க. பாருங்கள், நம்மளுக்கு மண் நிறைய இதில் அகப்படுதுங்க. அதனால தான் நம்ம கரைச்சி எடுத்து வடிகட்டிக்கலாங்க. இதை இது போல் நம்மளுக்கு பபுள் சுட்டு கொதிச்சு வந்தாலே வெல்லம் வந்து கரைஞ்சிருக்குங்க. இப்போ நாம் இதை எடுத்துகிட்டு திருப்பி இதை வச்சு நம்ம சிம்மில் வச்சுட்டு அடுப்பை நம்ம வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாங்க. பாருங்க, இது போல் நம்ம வடிகட்டி வெல்லத்தை கூட சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு இதில் எவ்வளோ டஸ்ட்டு மண் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், மணல் வந்து நர நரன்னு எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம இதை கலந்து விட்டுக்கலாங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சுக்கிற சுக்கு பொடியும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு ஆடி மாதத்தில் வர்ற நோய்களுக்கெல்லாம் எதிர்ப்பு சக்தியாக இதில் சேர்த்து இருக்கிற பொருளெல்லாம் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்மளுக்கு தொண்டை த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்து அதிகமாக வருங்க, சளி பிடிக்கும், இதெல்லாம் இல்லாமல் வந்து தொற்று நோய்கள்லாம் வராமல் இது பாதுகாக்குங்க இது போல் வச்சு சாப்பிட்றதுக்கு. அதனால தான் நம்மளுக்கு அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து இதையெல்லாம் செஞ்சு நெய்வேத்தியமாக சாமிக்கு வந்து பிரசாதமாக படைச்சிட்டு எல்லாருக்கும் அங்கே குடியிருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, இது போல் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிச்சு வரட்டுங்க.
அப்போ தான் அந்த சுக்கு மிளகு இதில் எல்லாம் இருக்கிற அந்த காரம் வந்து நம்மளுக்கு அதில் வந்து இறங்கி நல்லா ஒரு டேஸ்ட்டும் மணமும் கொடுக்குங்க. பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. சாப்பிடணும் போல் தோன்ற அளவுக்கு நல்லா கமகமன்னு மணத்தோடையும் கண்ணுக்கு கவர்ச்சியாகவும் நல்லா இருக்குங்க. இன்னும் கருப்பட்டி சேர்த்து சாப்பிட்டோம்னா அடாடாடா தேவாமிர்தமாக இருக்குங்க இது. போதுங்க. இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்கு கொதிச்சதே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது போல் தேங்காய் வந்து நான் பல்லு பல்லாக வெட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. கூட நீங்கள் விருப்பப்பட்டால் நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு நம்ம ஒரு சின்ன வாணலி வச்சுக்கலாங்க. தாளிப்புக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நெய் காஞ்சதும் நம்ம இந்த தேங்காய் பருப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி ஃபஸ்ட்டு வந்து இது கொஞ்சம் ஓரளவுக்கு நம்மளுக்கு பொன்னிறமாக வரட்டுங்க. ஏன்னா ட்ரை ஃப்ரூட்ஸும் வந்து முந்திரியும் சீக்கிரம் வந்து நம்மளுக்கு பொரிஞ்சிருங்க. வெறும் தேங்காய் பால் சேர்த்துனாலே போதுங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் இதெல்லாம் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா இது ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு போட்டோம்னா சீக்கிரமாக பொரிஞ்சு தீஞ்சிருங்க. அதனால் இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக ஆனது நம்ம இதை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் ஓரளவுக்கு பொன்னிறமாக வந்தது நம்ம இந்த ட்ரை ஃப்ரூட்ஸையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த சூட்லேயே நம்மளுக்கு இது பொரிஞ்சு வந்துருங்க நல்லா. பாருங்கள், இது போல் நல்லா நம்மளுக்கு புஷ்ஷுன்னு பொரிஞ்சு வந்துருச்சுங்க நம்மளுக்கு. பாருங்கள், இப்போ நம்ம அந்த காய்ச்சி வச்சுக்கிற தேங்காய் பாலில் ஆடிப்பால் அப்படின்னு சொல்கிற தேங்காய் பால் வந்து ஸ்பெஷலுங்க ஆடி மாதத்தில். இதில் வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சுவையான ஆடிப்பால் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது பார்க்கவே சூப்பராக நம்மளுக்கு மணமாக கமகமன்னு நோய் சுற்றி தரக்கூடிய ஆடி வெள்ளி அன்னைக்கு நெய்வேத்தியமாக படைக்கக்கூடிய ஆடிப்பால் வந்து ரெடிங்க. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆடி ஒன்றுக்கும் நாளைக்கு ஆடி வெள்ளிக்கிழமையும் இது போல் தேங்காய் பால் வச்சு நீங்கள் சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக படைச்சிட்டு எல்லாம் வந்து இறைவன் அருள் பெற்று நலமுடன் வாழ பிரார்த்திக்கலாங்க.